ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். மாடி தோட்டம் வச்சு பராமரிக்கிற நண்பர்களுக்கெல்லாம் சம்மர் சீசன்னாலே அதிகமான தோட்டத்து பராமரிப்பு வேலைகள் இருக்காது. சம்மர் சீசன் முடிஞ்சதுமே ஆடிப்பட்ட சீசன் தொடங்கிடும். இந்த ஆடிப்பட்ட சீசனுக்கு தேவையான உரங்களை நாம் இந்த சீசனில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் இந்த மல்லிகை பிடிக்குமோ அவங்கெல்லாம் ஒரு வீடியோவுக்கு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், என்னுடைய கார்டனில் சம்மர் சீசனில் எந்த அளவுக்கு பூக்களெல்லாம் பூத்து குலுங்கிட்டு இருக்காங்கன்னு. இதுக்கு நான் கொடுக்குற உரங்களும் பராமரிப்புகளும் தான். செடிகள் வாங்கி நம்ம கார்டனில் வளர்ப்போம். ஆனால் உரங்கள் கொடுக்கறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எந்த உரம் கொடுத்தா நிறைய பூக்களும் காய்களும் காய்ச்சி கொடுப்பாங்க அப்படின்னு இப்போ இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், உங்களுக்கு அந்த சந்தேகங்கள்லாம் தீர்ந்துடும். மாடி தோட்டத்தில் காய்கறி செடிகள் நம்ம வளர்க்குறது ஆர்கானிக்கான காய்கள் அறுவடை பண்ணுறதுக்காக தான். அப்போ ஆர்கானிக்கான உரங்கள் கொடுத்தா தான் நமக்கு நிறைய ஈல்டு கிடைக்கும். இப்போ ஆர்கானிக்கான உரங்களை செலவே இல்லாமல் நம்ம வீட்டு கிச்சன் கழிவுகள்லேருந்து எப்படி தயாரிக்கலான்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிச்சன் கழிவுகள் வச்சு உரம் தயாரிக்கிறதுல நிறைய நண்பர்களுக்கு நிறைய பிரச்சனைகளும் சந்தேகங்களும் இருக்குது. இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா இந்த சந்தேகங்கள்லாம் தீர்ந்துடும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிச்சன் கழிவுகளை ரெண்டு விதமாக ரெண்டு க்ரோ பேக்கில் கம்போஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கான மெட்டீரியலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். 12க்கு 12 சைஸ் க்ரோ பேக் ரெண்டு எடுத்திருக்கேன். க்ரோ பேக்கில் ஏற்கனவே காய்கறி செடிகளை வளர்த்து வந்தேன். இப்போ ஃப்ரீயாக இருந்ததால் இதிலே கம்போஸ்ட் ரெடி பண்ணலான்னு இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு க்ரோ பேக்கில் காய்ந்த இலைத்தழைகளை வச்சு கம்போஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். அடுத்து இன்னொரு க்ரோ பேக்கில் ஈரமான காய்கறி கழிவுகளை வச்சு எப்படி கம்போஸ்ட் ரெடி பண்ணுறது அதுதான் பார்க்க போகிறோம். காய்கறி கழிவுகளை உரமாக்கும் பொழுது பேட் ஸ்மெல் வரும், அதோட புழுக்கள் வரும். நிறைய நண்பர்கள் இந்த உரங்களை தயாரிக்காமல் ஆன்லைனில் வாங்கிடுறாங்க. நானும் ஆரம்பத்தில் அதை தான் செய்தேன். அதுக்கப்புறம் தான் நிறைய வீடியோக்கள் மூலம் எப்படி கம்போஸ்ட் ரெடி பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் எனக்கு செலவும் மிச்சமாகுது, அதோட ஆர்கானிக்கான உரமும் கிடைச்சிருது. கிச்சனில் உள்ள எல்லா காய்கறி கழிவுகளும் பழத்தோல்களையும் சம்மர் டைம்ன்றதுனால வெயிலில் நல்லா ட்ரை பண்ணி எடுத்திருக்கேன். அதோட பூக்கள், காய்ந்த பூக்களும் எடுத்திருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா காய்ந்திருக்கு பாருங்கள். இதனோட வேப்ப இலைகள், மரத்தினுடைய இலைகள் எது இருந்தாலும் எடுத்துக்கலாம். என்னுடைய வீட்டில் கொய்யா மரத்தினுடைய இலைகள் இருந்தது, அதை ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் வச்சு இப்போ கம்போஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். காய்ந்த இலைத்தழைகளையும் கிச்சன் கழிவுகளையும் வச்சு கம்போஸ்ட் ரெடி பண்ணும் பொழுது ஒரு மாதத்துலேயே நமக்கு கம்போஸ்ட் ரெடி ஆகிடும். இதில் எந்த விதமான ஒரு பேட் ஸ்மெல்லும் புழுக்களும் வரவே வராது. உரமும் நமக்கு சீக்கிரமாக ரெடி ஆகிடும். ஒரு மாதத்துலேயே நமக்கு உரம் ரெடி ஆகணும்னா ஒன்று மாட்டுச்சாண எரு, அப்படி இல்லைன்னா மண்புழு உரம் எடுத்துக்கலாம். இப்போ நான் மண்புழு உரம் தான் எடுத்திருக்கேன்.
இரண்டாவது க்ரோ பேக்கில் என்னென்ன கிச்சன் கழிவுகளெல்லாம் ஈரமான பொருட்களோ அதெல்லாம் டைரெக்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அப்படியே கம்போஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். இப்போ இதெல்லாம் வந்து பொடி பண்ணி போட்டோம்னா சீக்கிரமாக்கும். இப்போ இந்த ஈரமான பொருட்களை வச்சு நம்ம உரங்கள் தயாரிக்கும் பொழுது இதில் பேட் ஸ்மெல்லும் புழுக்களும் கண்டிப்பாக வரும். இந்த உரம் தயாரிக்கிறதுக்கு மினிமம் 2 மாதம், மேக்சிமம் 3 மாதம் வரை ஆகும். இப்போ பாருங்கள், எல்லாமே ஈரமான பொருட்கள் தான். இப்போ இந்த க்ரோ பேக்கில் ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ பதிவினுடைய முக்கிய நோக்கம் என்னென்னா, ஒரு மாதத்திலேயே நமக்கு கம்போஸ்ட் ரெடி ஆயிடணும், பேட் ஸ்மெல் வரக்கூடாது, புழுக்கள் வரக்கூடாது அப்படின்னா எல்லா கிச்சன் கழிவுகளையும் நம்ம நல்லா இந்த சம்மர் சீசனில் ட்ரை பண்ணி வச்சுக்கிட்டு ஈஸியாக ரெடி பண்ணுறதுக்கான பதிவு தான் இது. வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெட் வேஸ்ட்டான ஈரமான கழிவுகளை முதல்ல கம்போஸ்ட் ரெடி பண்ணிடலாம். ஒரு லேயர் மண் போட்டாச்சு. இப்போ லேயர் பை லேயராக காய்கறி கழிவுகளை போடலாம். முதல்ல இந்த கீரையோட வேஸ்ட் இருக்குது, அதை போட்டுடலாம். அடுத்து ஒரு லேயர் வந்து பட்டாணியினுடைய தோல் இருந்தது, அது ஒரு லேயர் போட்டுடலாம். இப்போ ஒரு லேயர் தோட்டத்து மண்ணை போட்டாச்சு. என்னுடைய தொட்டி மண்ணை தான் எடுத்திருக்கேன். அடுத்து வாழைப்பூ தோல் இருக்குது, அது ஒரு லேயர் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு லேயர் மண் போட்டுடலாம். அடுத்து இன்றைக்கி கட் பண்ண கிர்னி பழத்தினுடைய தோல், சப்போட்டா பழத்தினுடைய தோல் விதையோடு அப்படியே போட்டுடலாம். போட்டு அது மேலே ஒரு லேயர் மண் போட்டுடலாம். இப்போ ஒரு லேயர் மண்ணும் போட்டாச்சு. அடுத்து மாதுளம்பழம் சாத்துக்குடியினுடைய தோல்களை இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு லேயர் போட்டுட்டு அது மேலே மண் போட்டுடலாம். எல்லாமே இன்றைக்கி என்னுடைய கிச்சனில் வேஸ்டான பொருட்கள் தான். இப்படி லேயர் பை லேயராக போட்டு தோட்டத்து மண்ணை மேலே போட்டுக்கிட்டே வந்தால் போதும்.
அவ்வளோதான், இன்றைக்குள்ள கிச்சன் கழிவுகளை கம்போஸ்ட்டுக்கு ரெடி பண்ணியாச்சு. இந்த தொட்டியை தரையில் வைக்கக்கூடாது. ஒரு ஸ்டாண்டோ இல்லை கல்லோ வச்சு அது மேலே வெயில் படக்கூடிய இடங்களில் இந்த தொட்டியை வைக்கக்கூடாது, நிழலான இடத்துல வைக்கணும்.
எடுத்து.
இப்போ புளிச்ச மோரை இது மேலே ஒரு லேயர் வந்து தெளித்து விட்டுடலாம். ஈஸியாக வந்து நுண்ணுயிர் பெருக்கம் அடையிறதுக்காக. காய்ந்த இலைத்தழைகளை இந்த மண்ணுக்கு மேலே ஒரு லேயராக போட்டு கவர் பண்ணிட்டோம். இப்போது அடுத்து இரண்டாவது க்ரோ பேக்கில் ட்ரை வேஸ்ட்டை வச்சு இப்போ கம்போஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். முதல்ல அடியில் ஒரு லேயர் வந்து மண் போட்டாச்சு. இப்போது காய்ந்த கிச்சன் கழிவுகளை இந்த க்ரோ பேக்கில் நிரப்பலாம். எல்லா கிச்சன் கழிவுகளையும் ஒரு 3 லேயர் போட்டுட்டு அதுக்கு மேலே மண்புழு உரம் எடுத்திருக்கேன், அதை இப்போ போட போகிறேன். மண்புழு உரம் இல்லைன்னா மாட்டுச்சாணம் இருந்தால் அதையும் போட்டுக்கலாம். சப்போஸ் ரெண்டுமே இல்லைன்னா தோட்டத்து மண்ணையே போட்டு ஒரு லேயர் நம்ம கம்போஸ்ட் ரெடி பண்ணலாம். அடுத்தது காய்ந்த இலைத்தழைகளை ஒரு லேயர் போட்டு தோட்டத்து மண்ணை போட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு. இந்த ட்ரை வேஸ்ட்டு மக்கை வச்சு அப்படியே ஒரு மாதத்தில் செடிகளை டைரெக்டாக இந்த தொட்டியிலே வளர்க்கலாம். ஏற்கனவே என்னுடைய சேனலில் இது சம்மந்தமான வீடியோ போட்டிருக்கேன். இப்போது இந்த காய்ந்த இலைத்தழைகள் மேலே புளிச்ச மோர் நம்ம தெளிச்சிட்டு மண்ணை ஒரு லேயர் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், ரெண்டு தொட்டிலையும் ட்ரை வேஸ்ட்டு ஒரு க்ரோ பேக்லேயும் வெட் வேஸ்ட் ஒரு க்ரோ பேக்லேயும் கம்போஸ்ட் ரெடி பண்ணிட்டோம். நல்லா புளிக்க வச்ச மோரை ரெண்டு தொட்டிலையும் மண்ணு மேலே தெளித்து விட்டுட்டு படாமல் நிழல் பகுதி எடுத்து வச்சு கவர் பண்ணி வச்சிடணும். ஒரு மாதம் கழித்து எடுத்து பார்த்தா கம்போஸ்ட் ரெடி ஆகிடும். கம்போஸ்ட் ரெடி பண்ணுறதுல நிறைய சந்தேகங்கள்லாம் இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு தெளிவாக ஆகிட்டுருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Happy gardening. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.